எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, குழந்தை பிறப்பிற்கான அறிகுறிகள் தான். ஒவ்வொரு பெண்ணின் குழந்தை பிறப்பும் அனுபவமுமே தனித்துவமானது. ஒவ்வொருவருக்கும் அது வேறுபடும். பெரும்பாலும் குழந்தை பிறப்பு என்பது ஒரு பெண்ணின் உணர்வு ரீதியான வலிமைக்கும் உடல் திடத்திற்கும் ஒரு பெரிய பெரிய சோதனையாவே அமையுதுன்னு சொல்லலாம். 36வது வாரம் கடந்து விட்டாலே ஒரு பெண் சிறு சிறு அறிகுறிகளை கூட கவனமாக கண்காணிக்கணும். குறைப்பிரசவத்தின் போது குறைப்பிரசவத்திற்கான அறிகுறிகள் தென்பட்டாலும் உடனடியாக மருத்துவரை அணுகணும். இல்ல வழக்கத்தை விட அடிக்கடி கடுமையான கருப்பை தசை சுருக்கம் ஏற்படும். இடைவிடாத பிடிப்பு, வலி மற்றும் முதுகு வலி ஏற்படும். பழுப்பு நிறம் அல்லது சிவப்பு நிறத்துல ரத்தம் போன்று திரவம் வெளியேறும். பனிக்குடம் உடைந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீர் கசியலாம் அல்லது நீர் அதிக அளவுல வெளியேறலாம். இதுல உண்மையான பிரசவ வலி எது, போலியான அறிகுறிகள் எது அப்படிங்கிறத நம்ம எப்படி வேறுபடுத்தி தெரியும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, பெரும்பாலான பெண்கள், அது குறிப்பாக முதல் முறை கர்ப்பம் தரிச்சிருக்கிறவங்க, குழந்தை பிறப்பு தொடங்கும் முன்பே குழந்தை பிறக்க போகிறது என்று தவறாக நினைச்சுக்குவாங்க. இதையே போலி பிரசவ அறிகுறின்னு சொல்றாங்க. கர்ப்பத்தின் இறுதி வாரங்கள்ல பிராக்ஸ்டன் ஹிக்ஸ் என்னும் தசை சுருக்கங்கள் ஏற்படுவது பொதுவானது. அப்போது கருப்பை இறுக்கமடைந்து கெட்டியாக மாறுவது போல இருக்கும். வழக்கமாக இது நடக்கும்போது வலி எதுவும் இருக்காது, ஆனா அசௌகரியமாக இருக்கலாம். அரிதாக சிலருக்கு இந்த தசை சுருக்கத்தின் போது வலியும் ஏற்படலாம். உண்மையான பிரசவ வலி அப்படின்னா எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படி பாத்தீங்கன்னா, உண்மையான பிரசவ வலி தொடங்கும் போது கருப்பை சுருக்கங்கள் மிக அதிகமாகவும் தொடர்ந்தும் குறைந்த இடைவெளியில் வருவதாகவும் இருக்கும். தசை சுருக்கம் ஏற்படும் கால இடைவெளியை கவனித்து அறிவதன் மூலம் பிராக்ஸ்டன் ஹிக்ஸ் சுருக்கங்களை உண்மையான பிரசவ தசை சுருக்கங்களிலிருந்து வேறுபடுத்தி அறிய முடியும். பிராக்ஸ்டன் ஹிக்ஸ் சுருக்கங்கள் ஒரே மாதிரியான முறையில ஏற்படாது. தசை சுருக்கங்களை பற்றி சந்தேகம் இருந்துச்சுன்னா மருத்துவரை தொடர்பு கொள்றது நல்லது. கருப்பை தசை சுருக்கங்களின் காரணமாக கருப்பை வாய் திறப்பதில் இந்த நிலை தொடங்குது. இந்த காலகட்டத்துல தசை சுருக்கங்கள் லேசானது முதல் மிதமானது வரை இருக்கலாம். இவை 30 முதல் 45 வினாடிகள் இருக்கலாம். இந்த தசை சுருக்கங்கள் குறுகிய நேரம் நீடிப்பதாகவும் சீரான இடைவெளியில் ஏற்படுவதாகவும் அல்லது சீரற்ற இடைவெளியில் ஏற்படுவதாகவும் இருக்கலாம். பெரும்பாலும் சுருக்கங்கள் கிட்டத்தட்ட 20 நிமிட இடைவெளியில ஏற்படும். கடைசி 2லிருந்து 6 மணி நேரத்தின் போது மட்டுமே ஒருவருக்கு இந்த தசை சுருக்கங்கள் ஏற்படுவது தெரியுமாமா. இதற்கான அடையாளங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, தசைப்பிடிப்பின் வலிகள், முதுகு வலி, வயிற்றுப்போக்கு, அடி வயிற்றுல அழுத்தம், அடி வயிற்றுல சூடான உணர்வு, ரத்தம் கலந்த மியூக்கஸ் கசிதல், பனிக்குடப்பை கிழிதல். சில பேருக்கு வீட்டிலேயே பனிக்குடம் உடஞ்சிரும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அடிக்கடி டாய்லெட் போயிட்டே இருப்பாங்க. அதுவும் முதல் பிரசவமா இருந்தா அவங்களுக்கு தெரியாது.
தயவு செய்து இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னாக்கா நீங்க இதை யார் பார்க்குறாங்களோ, நிறைமாத கர்ப்பிணியா இருந்தா அவங்க கிட்ட சொல்லுங்க. அதாவது அதாவது நிறைமாத கர்ப்பிணியா இருக்கிறவங்களுக்கு வந்து யூரின் போற டைம்ல வந்து, அதாவது அந்த லாஸ்ட் பிரசவ டைம்ல ப்ளீடிங் ஆனிச்சுனாலோ, இல்லை சளி போன்ற திரவம் ஏதாவது வந்ததுனாலோ, இல்லைனாக்கா தண்ணி மாதிரி யூரின் போயிட்டே இருந்தாக்கா, ரொம்ப பெயினாக இருந்தா தயவு செய்து அவங்க அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட தயவு செய்து சொல்ல சொல்லுங்க. ஏன்னா பெண்களுக்கு இது மாதிரி வந்தாக்கா சொல்லவே மாட்டாங்க, ரொம்ப சீரியஸ்ல தான் அப்புறம் போய் சேர்ப்பாங்க ஹாஸ்பிட்டலில். அதனால முன்னாடியே ப்ரீவியஸாவே உங்க ஒய்ஃபாவும் இருக்கலாம், மகளாவும் இருக்கலாம், அவங்களுக்கு சொல்லி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது மாதிரி ஏதாவது உங்க உடம்புல சேஞ்சஸ் தெரிஞ்சிச்சுன்னா உடனே வீட்டில் இருக்கிற, அது மாமியாராகவும் இருக்கலாம், அம்மாவாகவும் இருக்கலாம், கணவர்கிட்ட கூட சொல்றதுல தப்பே கிடையாது. சரிங்களா? அவங்கள்ட்ட சொன்னாதான் உங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போக உங்களுக்கு வசதியா இருக்கும். சரிங்களா? இது வந்து பலருக்கு இந்த பிரசவ வலிங்கிறது வந்து பலருக்கு வந்து உற்சாகமாகவும் ஒரு விடுதலை கிடைக்க போது ஒரு உணர்வோ அப்படின்றது கூட இருக்கலாம். சில பேருக்கு கலக்கமாகவும் பயமாகவும் இருக்கலாம். உங்க தசை சுருக்கங்கள் எப்படி ஏற்படுது, எப்போது ஏற்படுது அப்படின்னு சொல்லி நீங்க கவனிச்சுட்டே இருக்கணும். நீங்க இந்த டைம்ல என்ன பண்ணணும், ஹெவியா எதுவுமே சாப்பிடக்கூடாது. சரிங்களா? லைட்டானதா எதாவது சாப்பிடணும். நிறைய தண்ணி குடிங்க. கொழுப்பு அமிலத்தன்மை உணவுகளை வந்து நீங்க எடுத்துக்காம இருக்கிறது நல்லது. சிறுநீர் கழிக்கவும் குழந்தை உதைத்தல் அல்லது கருவில் இருக்கும் குழந்தையின் செயல்பாடுகளை கவனிச்சுட்டே இருக்கணும். கடுமையான இரத்தப்போக்கு அல்லது வழக்கத்திற்கு மாறான சிவப்பு திரவங்கள் வெளியேறினா உடனடியா மருத்துவரிடம் செல்லலாம். ஒரு சில பேருக்கு வந்து 1 or 2 1 ஒரு 24 ஹவர்ஸ் முன்னாடியே, 1 டே முன்னாடியே வந்து பீரியட்ஸுக்கு முன்னாடி ஒரு மாதிரி ரெட் கலர் ப்ளீடிங் ஆகும் பார்த்தீங்களா, அது மாதிரி ஆகும். அப்படி ஆனிச்சுன்னா கூட நீங்க உங்க அப்படி ஆனிச்சு இல்லைன்னா சளி போன்ற திரவம் வருது அப்படின்னாலே உங்க கர்ப்பவாய் திறந்துறதுக்கான அடையாளம், உங்களுக்கு டெலிவரி ஆக போறதுக்கான அடையாளம். சரிங்களா? இது மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க பெரியவங்களை கூட்டிட்டு கண்டிப்பா ஹாஸ்பிட்டலுக்கு போறது ரொம்ப நல்லது. இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.